அதாவது முதன் முதலாக தினமலருடைய விருதை பெறக்கூடிய இந்த 19 ஆசிரியர் பெருமக்களுக்கும் தினமலர் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்தக்காக பிரத்யேகமாக தினமலர் குழு ஒவ்வொரு ஆசிரியருடைய செயல்பாடுகளையும் தனிப்பட்ட முறையிலே கண்காணித்து இதிலே மெச்சத்தக்க பணியை தொடர்ந்து தன்னலமற்ற சேவையை செய்து கொண்டிருப்பவர்களை தேர்வு செய்து அந்த 19 பேரை தேர்வு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே உங்களுடைய அந்த பணி, ஆசிரியர் பணி பாராட்டத்தக்கது. நல்லார் ஒருவர் உளதேனில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்பது போல மற்றவர்கள் செய்ய தவறியதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் மாணவருடைய இதயத்திலே கடைசி வரை கோபுரமாக உயர்ந்திருப்பீர்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அருமையான தருணத்திலே உங்களுக்கெல்லாம் இந்த இனிய வேளையில் விருதுகளை வழங்கி கௌரவிக்க நாங்கள் பெருமிதமும் மகிழ்ச்சியும் அடைகிறோம். 22ஆம் ஆண்டினுடைய புதுச்சேரி பதிப்பினுடைய முதல் விருதை பெறக்கூடியவர், பேரிலேயே விருதை பெற்றிருக்கக்கூடிய கடலூர் மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பெரிய நெசலூர் ஆர் பத்மஸ்ரீ அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு தினமலர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கும்படி விளம்பர மேலாளர் மதிப்புக்குரிய திருமதி ஆர் சுமதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்தாண்ட வந்துருங்க மேடம்.
அப்படியா? கரெக்டாக இருக்கா?
ம் ஓடுதுல.
லைவ் போய்ட்டு
அவருக்கான விருதினை இணை இயக்குநர் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார். தினமலர் சார்பாக நினைவு பரிசினை கல்வியாளர் திரு புகழேந்தி அவர்கள் ஆசிரியைக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்.
மேடம்.
Thank you ma'am.
அதே எடுத்து நிற்கல.